வணக்கங்க. ஒருத்தர் பைக்கில் ரொம்ப வேகமாக வந்தார். ஒரு டாஸ்மார்க் பார் ஏரியா. அந்த ஏரியா கிட்ட போகும்போது கொஞ்சம் ஸ்லோவானாரு. இருந்தாலும் ஒருத்தர் அங்கேருந்து குடிச்சிட்டு அப்படியே வண்டியை தள்ளாடி எடுத்துகிட்டு வந்தார். இவர் உடனே பைக்கை நிப்பாட்டிட்டேன்ப்பா, பார்த்து வர்றது இல்லையா, வண்டியெலாம் அதிகமாக போகிற ரோடு இல்லையா, பார்லேருந்து வெளில வரீங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக வர்றது இல்லைன்னாரு. நான் குடிச்சிட்டு வந்தவர் சொன்னார், நான் தான் குடிச்சிட்டு வரேன், நீ குடிக்காதவன், படித்தவன், நீ இப்படி வரலாமா, இந்த ஏரியாவில் நீ தான் பார்த்து வரணும்னாரு. அப்படியா அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக பார்த்தாரு. ஆமாம், நீ யார் என்ன அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் சொன்னார். சொன்னோன்னே இவருக்கு ஒரே ஆச்சரியம், எப்படிப்பா என்ன தெரியும்? இவர் திரும்பியும் சொல்கிறேன், நீ தான் படித்தவன், அதெல்லாம் எதுக்கு ஆராய்ச்சி பண்ணுற, நான் குடிச்சிட்டு வரோம், நான் மட்டும் இல்லை, இங்கே வர்ற எல்லாருமே குடிச்சிட்டு தான் வருவான், அதனால நீ தான் பொறுத்து நிதானமாக போகணுன்னாரு. அப்போ தான் அவர் உணர்ந்தார், குடிச்சிருந்தாலும் அவர் ஒரு புத்தர் மாதிரி அவர் சொன்ன விஷயம் கரெக்ட். அவர்கள் அப்படி தான் வருவாங்க, நம்ம பார்த்து தான் வரணும், நிதானம். புரியுது இல்லையா? அது வேற யாரும் இல்லை, அந்த பைக்கில் போனவர் நான் தான், அந்த அறிவுரையை கேட்டதும் நான் தான். எனக்கு அந்த டாஸ்மார்க் புத்தர் சொன்ன பிறகு எந்த ஏரியாவில் டாஸ்மார்க் இருந்தாலும் அங்கே நான் ஸ்லோவாக தான் போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் ஸ்லோவாக போங்க. நன்றி, வணக்கம்.